ஒரு சின்ன கிராமம். அந்த ஊர்ல கார்த்திக்னு ஒரு பையன். ரொம்ப ஆக்டிவ், ரொம்ப கனவு கொண்ட பையன். அவனுக்கு பிடிச்ச ஒரே விஷயம் ஓடறது, ரேஸ், ஜெயிக்கிறது. நான் ஒரு நாள் மாநில லெவல்ல ஓட போறேன்னு அவன் தினமும் சொல்லுவான். அப்பா கூலி வேலை, அம்மா வீட்டில வேலை பார்க்கறாங்க. பணம் ரொம்ப கம்மி, ஆனா கனவு ரொம்ப பெரியது. ஒரு நாள் பள்ளியிலிருந்து வீடு திரும்பிக்கிட்டு இருக்கும்போது ஒரு விபத்து. பைக் மோதி கீழே விழுந்தான். காலுக்கு ரொம்ப பெரிய காயம். டாக்டர் சொன்னாங்க, இந்த காலை இப்ப காப்பாற்ற முடியாது. அந்த ஒரு வாக்கியம் அவனோட முழு கனவையும் உடைத்தது. அப்ப ஆரம்பிச்சது அவனோட உண்மையான போராட்டம். 3 மாதம் படுக்கையிலேயே இருந்தான். ஸ்கூல் போக முடியல. நண்பர்கள் வர்றது நாளுக்கு நாள் குறைஞ்சது. அம்மா அழுகை. அப்பா பேசவே மாட்டார். ஒரு நாள் கார்த்திக் சொன்னான், அம்மா, இனிமே நான் எதுக்கும் பயனில்லைதானே. அம்மா அந்த இடத்துல சொன்ன ஒரு வார்த்தை தான் இந்த கதையில மிக முக்கியமானது. டேய், காலு இல்லாம இருக்கிறது தோல்வி இல்ல. கனவு இல்லாம இருக்கிறது தான் தோல்வி. அந்த வார்த்தை அவனோட மனசுக்குள்ள ஆழமா பதிஞ்சுது. அப்பதான் அவனோட முடிவு பண்ணினான், நான் ஓட முடியாதவன் தான், ஆனா நான் ஓட்டுகிறவனா ஆகலாம். இணையத்துல தேடி தேடி பார்த்து வீல் சேர் ரேஸ், பாரா ஒலிம்பிக்ஸ் எல்லாத்தையும் பத்தி படிச்சான். அப்பா கிட்ட சொன்னான், அப்பா, எனக்கு ஒரு வீல் சேர் வாங்கித்தா. அப்பா அமைதியா சொன்னாரு, டேய், சாப்பாட்டுக்கே கஷ்டம்டா. அவன் சொன்னான், அப்பா, நான் ஜெயிச்சா ஒரு நாளைக்கு நம்ம வாழ்க்கையே மாறும். அப்பா தன்னோட பழைய கைச்சங்கிலியையே அடகு வச்சு ஒரு சின்ன வீல் சேர் வாங்கி தந்தார். அந்த நாளிலிருந்து கார்த்திக் தினமும் பயிற்சி. வெயிலா, மழையா, காயமா, ஒண்ணுமே அவனை தடுக்கல. கையில புண், முதுகு வலி, ஆனா மனசு மட்டும் தளரவே இல்லை. 3 வருஷம் கழிச்சு ஒரு நாள் அந்த ஊர்ல லோக்கல் நியூஸ் வந்தது. இந்த வருட மாநில வீல் சேர் ரேஸில் கிராமத்து பையன் கார்த்திக் பங்கெடுக்கிறாரு. அந்த நாள் ரேஸ் ஆரம்பமாச்சு. எல்லாரும் புது புது ட்ரைனிங் எடுத்தவங்க, பெரிய ஸ்பான்சர், பெரிய கோச். கார்த்திக் மட்டும் சின்ன கிராமத்திலிருந்து சின்ன வீல் சேருடன். ரேஸ் தொடங்கினதும் அவன் பின்னாடிதான். சில பேர் சிரிச்சாங்க, சில பேர் சந்தேகப்பட்டாங்க. ஆனா ஒரு கட்டத்துல அவன மனசுக்குள்ள அம்மா சொன்ன அந்த வார்த்தை ஒலிச்சது. கனவு இல்லாம இருக்கிறது தான் தோல்வி. அவன் கை தடுக்க நிற்கவே இல்லை, மூச்சு தடுக்க நிற்கவே இல்லை. கடைசி 50 மீட்டர் அவன் முன்னாடி போறவன் தடுமாறினான். அடுத்தவனுக்கு சின்ன கிராஷ். அந்த ஒரே வினாடி கார்த்திக் முழுசா பாய்ந்தான். அவன் ஃபர்ஸ்ட் பிளேஸ். அப்பா அழுதார். அம்மா தரையில விழுந்து வணங்கினாங்க. நியூஸ் சேனல் முழுக்க அவன் கதை. ஒரு பத்திரிகை ரிப்போர்ட்டர் கேட்டார், நீங்க வாழ்க்கையில இவ்வளோ கீழே போன பிறகும் எப்படி மீண்டு வந்தீங்க? அவன் சொன்ன ஒரே பதில், நான் விழுந்தபோது என் கால் உடையலை. என் கனவு மட்டும் உயிரோடு இருந்தது.